நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நான் போடக்கூடிய காணொலிகள் உடனுக்குடன் வந்து நீங்கள் பயன்பெற முடியும். இன்றைய தலைப்பு என்னவென்றால், போர்டு வந்துருவாங்க, கைரேகையின் படி ஆசை நிறைவேறுமா, விதியை பார். இதான் தலைப்பு. நம்ம கைரேகைப்படி ஈஸியாக புரிகிற மாதிரி நான் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். உங்களுடைய ஆசைன்னு ஒன்று இருக்கும், உங்களுடைய ரொம்ப நாள் ஆசை இருக்கும், அது நிறைவேறுமா நிறைவேறாதா அப்படிங்கிறது கையை பார்த்தோன்னா கண்டுபிடிச்சிக்கலாம். நான் சொல்லியிருக்கேன், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ரெண்டு கையும் பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன். ஒரு சில பேர்கிட்ட பெண்ணாக இருந்தால் லெஃப்ட் ஹேண்டை பாருங்க, ஆணாக இருந்தால் ரைட் ஹேண்டை பாருங்கன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் ரெண்டு கையும் பார்க்குறனுடைய தத்துவம், அதனுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம புரிஞ்சுக்கலாம். நல்லா புரிஞ்சுக்கிங்களா? ரெண்டு கையும் பார்க்குறோம். முதல்ல விதியை பாருன்னு சொல்லியிருக்கோம், பார்த்தீங்களா? ஆசை நிறைவேறுமா, கைரேகையின் படி ஆசை நிறைவேறுமா, விதியை பாருன்னு சொல்லியிருக்கோம். அப்ப விதினா விதி ரேகை, நம்ம கையை பொறுத்தோம்னா விதி ரேகை தான் விதி, சரிங்களா? விதி ரேகை ரெண்டு கையிலையும் பார்க்கணும். விதி ரேகையை ரெண்டு கையை பாருங்க. இந்த கையில இடது கையில வந்து விதி ரேகை ஆயில் ரேகையில இருந்து போயிருக்கு. இந்த ரைட் ஹேண்ட்ல சந்திரன் மேட்ல இருந்து விதி ரேகை போயிருக்கு. இந்த மாதிரி கைரேகை அமைப்பு இருந்தா கண்டிப்பாக உங்கள் ஆசை நிறைவேறும். உங்கள் ஆசை நிறைவேறும். அதற்கான முயற்சிகளை நீங்கள் எடுக்கலாம். விதி மாறக்கூடிய தன்மையாக இருக்கும். ஒரு சில பேருக்கு ரொம்ப அழுத்தி இருக்கும், ரெண்டு கையிலையும் ஒரே மாதிரி இருக்கும், ரொம்ப அழுத்தி இருக்கும், பட்டைய இதுதான் உங்களுடைய வாழ்க்கை என்று தீர்மானிக்கப்பட்டது. ஒண்ணு ஆயில் ரேகையிலிருந்து போகுது விதி ரேகை, இது சந்திரமேட்டிலிருந்து போகுது. இந்த மாதிரி விதி ரேகை அமைப்பு, மாறுபட்ட விதி ரேகை அமைப்பு, அதாவது இது மாதிரி இருக்கணுங்கிறது இது எடுத்துக்காட்டு போட்டிருக்கேன், அதை விளப்போம் பின்னாடியே. இப்ப விதி ரேகை மாறு, இந்த கையில இருக்கிறத விட இந்த கையில மாறுபட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க, விதியை மாற்ற முடியும். உங்களுடைய ஆசைப்படி விதியை மாற்றுவதற்கு முயற்சி செய்தால் மாற்ற முடியும். ஒரு சில விதியை மாற்றவே முடியாது, ரெண்டு கையிலும் ஒரே மாதிரி இருக்குன்னு வச்சுக்க. இப்ப நம்ம ஜாதகத்தை பொறுத்தவரைக்கும் ராசி கட்டத்துல ஒரு கிரகங்களும் ஒரே மாதிரி இருக்கும், பாவகம்னு ஒரு கட்டம் இருக்கும், பாவகத்திலையும் ஒரே மாதிரி ஒரு சில பேருக்கு இருக்கும். ஒரு சில பேருக்கு ராசி கட்டத்துல இருக்கிற கிரகம் பாவகத்துல கொஞ்சம் கொஞ்சம் மாறி இருக்கும். அப்போ அவங்களுடைய வாழ்க்கை மாறுவதற்கு வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரிதான் இங்கேயும் விதி ரேகை ரெண்டு கையிலையும் பார்க்கணும். விதி ரேகை ரெண்டு கையிலையும் மாற்றம், அதாவது மாறி இருந்ததுன்னா, ஒரு கையில ஒரு மாதிரி இன்னொரு கையில ஒரு மாதிரி இருந்ததுன்னா உங்களுடைய ஆசை நிறைவேறும், அதற்கான முயற்சிகளை எடுக்கலாம். இல்லைன்னா ரெண்டு கையிலையுமே இப்ப இதுல இருக்கிற இந்த சந்திரமேட்டில் இதே மாதிரி ரெண்டு கையிலையுமே இருக்கு சார் அப்படின்னா உங்களுக்கு ஆசை நிறைவேற நிறைவேறும். படிப்படியான முன்னேற்றம், வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் வரும். இப்ப ரெண்டு கையிலையும் இருந்தா என்ன, ஒரு கையில மட்டும் இருந்தா என்னங்கிறத நம்ம பார்க்க போறோம்.
இப்ப இந்த விதி ரேகை இருக்கு இல்லையா, இது வந்து சந்திரமேட்ல இருந்து ஆரம்பிக்குது சார். இதே மாதிரி இந்த கையில இருக்கிற மாதிரியே இந்த கையில சந்திரமேட்ல இருந்து ஆரம்பிக்குது. அப்ப விதி ரேகை உங்களுக்கு பலமா இருக்கு. அப்ப என்ன செய்யும்? உங்களுக்கு மனைவி மூலமா வருமானம் வரும். திருமணம் ஆன பிறகு படிப்படியான முன்னேற்றம் வரும். அதை மாற்றுவது என்பது உங்களால் முடியாத விஷயம். மாற்ற முயற்சி பண்ணி பாருங்க. உங்க கையில கொடுத்து கையில இருக்கிறத பார்த்துட்டு நீங்க முயற்சி பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லலாம், சார் நீங்க சொல்றது சரியா தவறா. நான் வந்து கோச்சிக்கவே மாட்டேன். இது அனுபவித்து ஒரு சில கைரேகை இதை வந்து ஆராய்ச்சி பண்ணி நம்மளுடைய நடைமுறைக்கு எது ஒத்து வருது அப்படிங்கிறத பார்த்து நான் காணொலி போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ நம்ம விதி ரேகையை பாருங்க. உங்க கையில ரெண்டு கையிலையும் ஒரே மாதிரி விதி ரேகை இருந்தால் அதை மாற்றுவது கொஞ்சம் சிரமமா இருக்கும். இப்ப இந்த கையை எடுத்து எடுத்துக்காட்டுக்கு இந்த ரெண்டு கையிலையுமே விதி ரேகை சந்திரமேட்ல இருந்து போகுது சார். அப்படி இருந்தா திருமணம் ஆகும் வரை கஷ்டம். திருமணம் ஆன பிறகு கணவனாய் இருந்தாலும் மனைவியாய் இருந்தாலும் அந்த எதிர்பாலினம் வந்த பிறகு திருமணம் ஆன பிறகு அவருடைய வாழ்க்கை துணை அவருடைய அவர்களை உச்ச நிலைக்கு கொண்டு செல்ல முயற்சி செய்வார்கள். அதன்படி அவர்கள் படிப்படியாக வாழ்க்கையில் உயர்ந்து நல்ல நிலைமைக்கு அந்த வாழ்க்கை துணை கொண்டு போய் சேர்க்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப இல்ல சார், இது வந்து எடுத்துக்காட்டுக்கு இப்ப நம்ம ஆயில் ரேகையில இருந்தே போகுது சார். இப்ப நம்ம ஆயில் ரேகையில இருந்தே இந்த விதி ரேகை போகுது. ஒரு கையில விதி ஆயில் ரேகையில இருந்து போகுது, இன்னொரு கையில சந்திரமேட்ல இருந்து போகுது. இது வந்து சிறந்த அமைப்பு. இவர்கள் வாழ்க்கையில் சின்ன புள்ளையிலிருந்து கஷ்டப்பட்டு சுய முயற்சியினால் முன்னுக்கு வந்துடுவாங்க. சுய முயற்சியினால் முன்னுக்கு வருவாங்க. இதுல வந்து வாழ்க்கை துணை நல்ல படித்து பண்புள்ளவராக இருப்பார். மக்கள் சேவை செய்ய இரண்டு பேரும் சேர்ந்து வாழ்க்கையில் உயர்நிலைக்கு வருவதற்கு இவங்க முயற்சி மூலமா வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்ப இந்த மாதிரி ரெண்டு கையிலையும் இது ஒண்ணு வந்து ஆயில் ரேகையில இருந்து விதி ரேகை போயிருக்கு, ஒண்ணு வந்து சந்திரமேட்ல இருந்து போயிருக்கு. அப்ப ஊர் விட்டு ஊரு, வெளியூர் போய் இல்லைன்னா வெளிநாடு போய் செட்டில் ஆகக்கூடிய கைரேகை அமைப்பு இது. வெளியூர் போயிட்டு நல்ல ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியில நல்ல ஒரு பெரிய பொசிஷனுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. படிப்படியான முன்னேற்றம் சீக்கிரமா முன்னேறிடுவாங்க. ரெண்டு கையிலையும் ஒரே மாதிரி இருந்தா படிப்படியான முன்னேற்றம் பொறுமையா ஏற்படும். அது வந்து முடிவு செய்யப்பட்டது, விதி ரேகை முடிவு செய்யப்பட்டது. இது வந்து மாறக்கூடிய தன்மை இருக்கு பார்த்தீங்களா? ஒரு கையில ஒரு மாதிரி விதி ரேகை இருக்கு, இன்னொரு கையில ஒரு மாதிரி விதி ரேகை இருக்கு போது அப்படிங்கும்போது மாறும். நீங்க முயற்சி செய்தால் மாற்ற முடியும் அப்படிங்கிறத நீங்க உங்க கையை பார்த்தே தெரிஞ்சுக்கலாம். நம்ம விதி ரேகை மாறுமா மாறாதா, உங்களுடைய ஆசை நிறைவேறுமா நிறைவேறாதாங்கிறத உங்க கையை பார்த்து விதி ரேகையை பார்த்து நீங்க முடிவு பண்ணிடலாம். விதி ரேகை ஒரு சில பேருக்கு ரெண்டு கையிலும் ஒரே மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் படிப்படியான முன்னேற்றத்தை அடைய முடியும். ஆனா ரெண்டு கையிலையும் மாறுபட்ட விதி ரேகை இருக்குதுன்னு வச்சுங்க, கண்டிப்பா உங்களுடைய எண்ணம் ஆசை சீக்கிரமா நிறைவேறும் அப்படிங்கிறத ஈஸியா தெரிஞ்சுங்க. இது வந்து ஒரு எடுத்துக்காட்டு தான் சொல்லியிருக்கேன்.
இப்ப ஒரு கையில இந்த மாதிரி இருக்கு விதி ரேகை, இங்க பாருங்க. ஒரு கையில ஆயுள் ரேகையில இருந்து இருக்கு, ஒரு கையில புத்தி ரேகையில இருந்து. இதுவும் மாறுபட்டதான், இதுவும் மாற்ற முடியும். அதாவது நல்லா புரிஞ்சுங்க ஈஸியா. ஒரு கையில விதி ரேகை எப்படி இருக்கு, இன்னொரு கையில விதி ரேகை எப்படி இருக்கு, மாறுபட்டு இருந்ததுன்னா கண்டிப்பா உங்களால் மாற்ற முடியும். ஒரே மாதிரி ரெண்டு கையிலும் ஒரே மாதிரி இருந்ததுன்னா மாற்ற முடியாதது. முயற்சி செய்து பாருங்கள். படிப்படியான முன்னேற்றம் வந்து வாழ்க்கை எட்ஜில், அதாவது லாஸ்ட்ல ஒரு ஐம்பது வயசுக்கு மேலதான் ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு போக முடியும். ஆனா இந்த மாதிரி மாறி இருக்குதுன்னு வச்சுங்க, சீக்கிரமா மிக சீக்கிரமா உங்களுக்கு மூளை நல்லா வேலை செய்யும், உடம்பு நல்லா உழைச்சு வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதோட அதிர்ஷ்ட குறி இருக்குதுன்னு வச்சுங்க, வாழ்க்கையில மிகச்சிறந்த நிலைக்கு வர்றதுக்கு சீக்கிரமா முயற்சி பண்ணி நல்ல நிலைமைக்கு வந்துருவாங்க. மாறுமா மாறாதா வாழ்க்கை மாறுமா மாறாதாங்கிறது விதி ரேகையை வைத்து உங்களுடைய ஆசை நிறைவேறும் என்பதை நிறைவேறாது அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டுபிடிச்சிக்கலாம் ஈஸியா. உங்கள் கையை பாருங்கள், விதி ரேகையின் அமைப்பு இரண்டு கையும் ஒப்பிட்டு பார்த்து நீங்கள் எளிமையாக கண்டுபிடித்துக் கொள்ளலாம். ரெண்டு கையிலையும் ஒரே மாதிரி இருக்குதுன்னா உங்களுக்கு தலையெழுத்து விதி கையில் ஒரே மாதிரி இருக்கு. அந்த வகையிலேயே முயற்சி பண்ணி படிப்படிப்படியா போங்க, வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வந்துருவீங்க. ரெண்டு கையிலையும் மாறி இருக்குதுன்னா உங்களுடைய எண்ணம் ஆசையை அதுல வந்து புகுத்தி முயற்சி மேற்கொண்டால், அதிகமான முயற்சி மேற்கொண்டால் நீங்கள் டாப் பொசிஷனுக்கு சீக்கிரமா வந்துடலாம் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.